வணக்கம். நவம்பர் மாசம் வந்துட்டாலே நம்மள பல பேர் வந்து நோ ஷேவ் நவம்பர் பத்தி பேசுறத கேட்டிருப்போம் இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா.
இது சும்மா ஒரு ஸ்டைலுக்காக தாடி மீச வளர்க்கறது மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதாவது பெரிய காரணம் இருக்கா? அத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம் இன்னைக்கு.
கண்டிப்பா இருக்கு. இது வந்து சும்மா முடி வளர்க்குற விஷயம் மட்டும் இல்ல, ஒரு குடும்பத்தோட தனிப்பட்ட சோகத்துல ஆரம்பிச்சு.
ஓ, அப்படியா?
ஆமா. இன்னைக்கு கேன்சர் பத்தின விழிப்புணர்வுக்கும் அதோட ரிசர்ச்க்கு ஃபண்ட்ஸ் சேர்க்கறதுக்கும் உதவுற ஒரு பெரிய உலகளாவிய இயக்கமா இது மாறிடுச்சு.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. ஒரு தனிப்பட்ட சோகம் எப்படி ஒரு உலகளாவிய இயக்கமாச்சு? அந்த ஆரம்ப கட்டம் பத்தி சொல்லுங்களேன். நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழுல இல்லினாய்ஸ்ல நடந்த ஏதோ ஒரு விஷயத்தோட இதுக்கு தொடர்பு இருக்கு போல.
ஆமா, கரெக்ட். ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர்ல மேத்யூ ஹில் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து பெருங்குடல் புற்றுநோய், அதாவது கோலன் கேன்சர்னால இறந்து போயிட்டார்.
ஐயோ பாவம்.
அது அவரோட குடும்பத்துக்கு, குறிப்பா அவரோட எட்டு பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பெரிய இழப்பு.
எட்டு பிள்ளைங்களா?
ஆமா. அவரோட நினைவா மத்தவங்களும் கேன்சரை பத்தி பேசணும், சீக்கிரமா அதை கண்டுபிடிக்கணும்னு ஒரு எண்ணத்துல அந்த பிள்ளைங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நோ ஷேவ் நவம்பர்னு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஆரம்பிச்சாங்க.
ஓ, எட்டு பிள்ளைங்க அவங்க அப்பாவோட நிறைவா ஆரம்பிச்ச ஒரு சின்ன முயற்சி. ஆனா இந்த ஷேவ் பண்ண வேண்டாங்கிற யோசனை எப்படி வந்தது? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நிறைய பேஷண்ட்ஸ்க்கு முடி கொட்டிடும் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
சோ நம்ம கிட்ட இருக்கிற முடிய வளர விட்டு அதையே ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்டரா மாத்தலாம்னு நினைச்சாங்க.
ம்
அப்புறம் நாம ஷேவிங்குக்கோ இல்ல வேற முடி பராமரிப்புக்கோ செலவு பண்ற காசு இருக்குல்ல, அதாவது மாசம் ஒரு அறுபது டாலர்ல இருந்து நூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் கூட ஆகும்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா. ம் ம் ஆமா.
அந்த பணத்தை சேமிச்சு கேன்சர் ரிசர்ச், தடுப்பு முறைகள் பத்தின கல்வி, அப்புறம் பேஷண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்றது, இதுக்கெல்லாம் டொனேட் பண்ணணும். இதுதான் அதோட பேசிக் கான்செப்ட். இதுதான் அவங்க பிளெட்ஜ் தி டாலர்ஸ்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ முடி வளர்க்கறதுங்கிறது அந்த நோக்கத்துக்கான ஒரு சிம்பிள் மாதிரி. ஆனா உண்மையான கான்ட்ரிபியூஷன் வந்து அந்த சேமிக்கிற பணத்தை டொனேட் பண்றது.
சரி, ஒருவேளை ஒருத்தரால முடி வளர்க்க முடியல, இல்ல அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்க எப்படி இதுல பங்களிக்க முடியும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. எல்லாராலையும் எல்லா சூழ்நிலையிலும் முடி வளர்க்க முடியாதுதான். சில வேலைகள்ல கூட அனுமதிக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
ஆனா இந்த இயக்கத்தோட நோக்கம் வந்து முடி வளர்க்கறத விட பெரியது. நீங்க நேரடியா ஃபண்ட்ஸ் டொனேட் பண்ணலாம், இல்லனா இந்த விஷயம் பத்தி மத்தவங்க கிட்ட பேசி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். மத்தவங்களையும் இதுல சேர சொல்லி என்கரேஜ் பண்ணலாம். அந்த நோக்கத்துக்கு நீங்க எப்படி சப்போர்ட் பண்றீங்கன்றது தான் முக்கியம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஃபேஸ்புக் பேஜா ஆரம்பிச்ச இந்த இயக்கம் இப்போ எப்படி வளர்ந்திருக்கு? அதோட தாக்கம் எப்படி அதிகமாயிருக்கு?
ரொம்ப நல்லாவே வளர்ந்திருக்கு. வெறும் ஒரு அவேர்னஸ் கேம்பெயினா இல்லாம இப்ப இது ஒரு நல்ல கட்டமைக்கப்பட்ட நிதி திரட்டுற அமைப்பாவே மாறிடுச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நோ ஷேவ் நவம்பர் அமைப்பு வந்து ஃபைட் கோலோரெக்டல் கேன்சர், அதாவது ஃபைட் சிஆர்சின்னு இன்னொரு பெரிய அமைப்போட அதிகாரப்பூர்வமா இணைஞ்சிருக்காங்க.
ஓ, ஃபைட் சிஆர்சியா? இந்த இணைப்புனால என்ன பயன்? இது ஏன் முக்கியம்?
ஏன்னா ஹில் குடும்பத்தோட நோக்கம் ஆரம்பத்துல கோலன் கேன்சர் மேல இருந்தாலும், இந்த பார்ட்னர்ஷிப் மூலமா இப்போ எல்லா வகையான கேன்சராலையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்களோட வேலையை விரிவுபடுத்தியிருக்காங்க.
அப்போ இதோட வீச்சு இன்னும் அதிகமா இருக்கு.
ஆமா, இது ஃபண்ட்ஸ் திரட்டுறது, விழிப்புணர்வு வேலைகள், ரிசர்ச் சப்போர்ட், இது எல்லாத்தையும் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம Man Up to Cancer, Prevent Cancer Foundation மாதிரி மத்த கேன்சர் எதிர்ப்பு அமைப்புகளோட சேர்ந்தும் வேலை செய்யறாங்க. இதனால ஒரு பெரிய சப்போர்ட் நெட்வொர்க்கை உருவாக்குறாங்க.
ஆக இது வெறும் முகத்துல முடி வளர்க்கறத தாண்டி கேன்சருக்கு எதிரான போராட்டத்துல பல அமைப்புகளை ஒன்னு சேர்க்கிற ஒரு பெரிய கூட்டு முயற்சியா வளர்ந்து நிக்குது இப்போ.
கரெக்டா சொன்னீங்க. மேத்யூ ஹில் நினைவா ஆரம்பிச்ச ஒரு சின்ன விஷயம் இன்னைக்கு கேன்சரால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அவங்கள பாத்துக்கிறவங்களுக்கும் ரீசர்ச் பண்றவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஆதரவையும் கொடுக்கிற ஒரு பவர்ஃபுல் பிளாட்ஃபார்மா மாறி இருக்கு. இது ஒரு மாசத்துக்கான நிகழ்வு மாதிரி தெரிஞ்சாலும் இதோட இம்பாக்ட் வருஷம் முழுக்க இருக்கு.
அப்போ சுருக்கமா சொன்னா, நோ ஷேவ் நவம்பருங்கிறது ஒரு தனி நபரோட இழப்புல இருந்து ஆரம்பிச்சு உலக அளவுல ஆயிரக்கணக்கான உயிர்களை தொடக்கூடிய ஒரு பாசிட்டிவ் சக்தியா உருவாகியிருக்கு. நீங்க இதுல பங்களிக்க நினைச்சா உங்க ஷேவிங் செலவையோ இல்ல அழகு சாதன பொருட்களுக்கான செலவையோ நன்கொடையா கொடுக்கலாம். இல்லனா அட்லீஸ்ட் இந்த மெசேஜை மத்தவங்க கூட ஷேர் பண்ணி இத பத்தின ஒரு பேச்ச ஆரம்பிக்கலாம்.
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஷேவிங் மாதிரி ஒரு சாதாரண டெய்லி செய்யற ஒரு பழக்கத்தை ஒரு மாசத்துக்கு நிறுத்துறது மூலியமா கேன்சர் மாதிரி ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்ள தேவையான ஃபண்ட்ஸை திரட்ட முடியுதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
இந்த சிம்பிளான ஐடியாவோட பவர் பத்தியும் அது எப்படி ஒரு குளோபல் இம்பாக்டை ஏற்படுத்துதுங்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நாம மறுபடியும் சந்திப்போம்.